அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய சூரா சூரத்துல் கியாமா. ஏனென்றால் மறுமை நாளின் மீது சத்தியம் செய்து அல்லாஹ் இந்த சூறாவை ஆரம்பிக்கின்றார். இந்த சூறாவுடைய சுருக்கம் என்ன? இந்த சூரத்துல் கியாமாவிலே அல்லாஹ் எதை பற்றி பேசுகிறான்? முதலாவதாக முதலாவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம் வரைக்கும் கியாமத் நாள் மீது சத்தியம் செய்து இந்த மறுமை நாளை யாரெல்லாம் மறுக்கின்றார்களோ அவர்களுக்குரிய பதிலை அல்லாஹ் கூறுகின்றான். மறுமை நாள் ஒன்று இல்லை என்று யாரெல்லாம் சொல்றாங்களோ, இல்லை, உங்களுடைய நம்பிக்கை பிழை என்பதை அல்லாஹ் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கின்றான். ஏழாவது வசனத்திலே இருந்து 15வது வசனம் கியாமத்து நாள் நடக்கும் பொழுது சில அடையாளங்களை அல்லாஹ் பேசுகின்றான். 16வது வசனத்திலிருந்து 19வது வசனங்கள் அல்லாஹ் குர்ஆனை பற்றி பேசுகிறான். இந்த குர்ஆனை நாங்கள் பாதுகாப்போம், இந்த குர்ஆனை நாங்கள் மக்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்துவோம் என்ற விடயங்களை அல்லாஹ் பேசுகிறான். 20வது வசனத்திலே இருந்து 25வது வசனம் மனித சமூகத்தை நாங்கள் இரண்டாக பிரிப்போம், நல்லவர்கள் வேறாக, பாவிகள் வேறாக. 26வது வசனத்திலிருந்து சூறாவுடைய கடைசி சக்கராத்து, ஒரு மனிதனுடைய சக்கராத்துடைய வேதனை, சக்கராத்துடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்ற விடயத்தை பேசி அல்லாஹ் இந்த சூறாவை முடிக்கின்றார். இதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதலாவதாக சத்தியம் செய்கிறான். லா உக்ஸிமு பியௌமில் கியாமா, மறுமை நாளை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன். மனித சமூகத்துக்கு நாம் அனைவர்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாள் மறுமையுடைய நாள். இந்த மறுமை நாள் நீங்கள் மறுத்தாலும் அந்த நாள் நடக்கும். நான் சத்தியம் பண்ணித்தான் அதை செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை, எனக்கு அந்த தேவையும் இல்லை. ஆனால் உங்கள் மீது உள்ள இரக்கம், உங்கள் மீது உள்ள இரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் சொல்கிறான், லா உக்ஸிமு பியௌமில் கியாமா, சத்தியமிட்டு செல்கிறேன் மக்களே, மறுமை நாள் ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்க்கு சத்தியம் பண்ணி தேவையும் இல்லை, திரும்பி நான் செய்யலடி போ. ஆனால் என் மீது கொண்ட இரக்கம் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கின்றான், மறுமை நாளின் மீது சத்தியமாக. வலா உக்ஸிமு பின்னஃப்ஸில் லவ்வாமா. இரண்டாவதாக அல்லாஹ் தன்னைத்தானே பழிக்கக்கூடிய ஆத்மாவின் மீது சத்தியமாக. தன்னைத்தானே பழிக்கக்கூடிய ஆத்மா என்றால் என்ன?
தன்னைத்தானே பழிக்கக்கூடிய ஆத்மா என்றால், நான் அமல் செய்யலையே, என் வாழ்க்கையில் 50 வருஷம் பெய்த்தே, என் வாழ்க்கையில் 30 வருஷம் பெய்த்தே, இன்னும் குர்ஆனை திறந்து பார்க்கலையே, இன்னும் பள்ளிக்குள்ள வரலையே, எனக்கு அல்லாஹ் எவ்வளோ நியாமத்துகளை தந்திருக்கிறான், இவ்வளோ நியாமத்துகளையும் அனுபவித்துக் கொண்டு நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறேனே என்று ஒரு மனிதன் தௌபா செய்து தன்னைத்தானே பழித்துக் கொள்ளக்கூடிய மனிதன். இந்த மனிதன் மீது சத்தியமாக நாம் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு நாளும் நம்மளை பழிக்கணும், நம்மளை பழிச்சு கொள்ளணும். நீ அல்லாஹ்வுக்கு சரியா தான் இருக்கியா? அல்லாஹ்வுடைய எவ்வளவு நியமத்துகளை அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறையா என்று நாம இன்னொரு ஆளை பார்க்காம, இன்னொரு ஆளுக்கிட்ட கேள்வி கேட்காம, நாம் ஒவ்வொருவர்களும் நம்மளை பார்த்து கேள்வி கேட்கணும். இதான் நஃப்சுல் லவ்வாமா, நஃப்சுல் லவ்வாமா, பழிக்கக்கூடிய, தன்னைத்தானே பழிக்கக்கூடிய, அமல் செய்வதிலே பலவீனமாக இருந்து விட்டேனே, பாவத்திலே நான் தொடராக இருந்து விட்டேனே என்று ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே பழிக்க வேண்டும். இந்த நஃப்ஸ் இருக்குதானே, இந்த நஃப்ஸு ஷைத்தானை விட ஆபத்து. ஏன் தெரியுமா? ஷைத்தானை வழிகெடுத்ததே நஃப்ஸு தான். ஷைத்தானை வழிகெடுத்ததே நஃப்ஸு தான். இன்று பாருங்க, இன்று மனிதர்கள் பாவம் செய்யறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த நஃப்ஸ். ஏனெண்டா ரமலானுடைய காலம் வந்தா ஷைத்தானுக்கு விலங்கிடப்படுது. அவன் மனுஷன் பாவம் செய்யறானே இல்லையா? நஃப்ஸ். ஒரு மனிதன் வீட்டுக்குள்ள போறான். ஒரு மனிதன் வீட்டுக்குள்ள போகும் பொழுது சலாம் சொல்லி கொண்டு போனால் அந்த வீட்டுக்குள்ள ஷைத்தான் நிக்க மாட்டான். நம்புறீங்களா இல்லையா? நம்புறீங்களா இல்லையா? இதான் நம்பிக்கை. நம்ம வீட்டுக்குள்ள போக்கல சலாம் சொல்லி கொண்டு போனால் ஷைத்தான் வீட்டுக்குள் இருக்க மாட்டான், வெளியாயிடுவான். ஆனா வீட்டுக்குள்ள பாவம் நடக்குதா இல்லையா? நஃப்ஸ். ஆகவே இந்த நஃப்ஸுடைய கண்ட்ரோல் நம்மட கையில இல்லை. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எவ்வளோ விஷயம் இருக்கு கேட்க வேண்டிய விடயம். கேட்ட துவா என்ன? அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா. யா அல்லாஹ், என்னுடைய நஃப்ஸை உன்னை பயப்படக்கூடிய நஃப்ஸாக ஆக்கி விடுவாயாக. எல்லாருக்கும் நஃப்ஸ் இருக்கு. ஆனா இந்த நஃப்ஸ் எதன் பக்கம் சாயணும்? அல்லாஹ்வின் பக்கம் சாயணும். வஸக்கிஹா, என் உள்ளத்தை சுத்தப்படுத்துடு, என் நஃப்ஸை சுத்தப்படுத்துடு. இதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத்துல சுஜூதிலிருந்து கேட்ட துவா. இந்த துவாவுடைய பெருமதி நமக்கு இன்னும் விளங்கல, மறுமை நாள்ல தான் விளங்கும். இல்லாமன் அதல்லாஹ பிகல்பின் சலீம், சுத்தமான உள்ளம் உள்ளவர்களுக்கு தான் சொர்க்கம். உள்ளத்துல கசடு, உள்ளத்துல நோய், உள்ளத்துல பாவ சிந்தனை, இப்படியான உள்ளத்தை வச்சு கொண்டு ஒரு மனிதர் சொர்க்கம் நுழைய முடியாது. இது குர்ஆன் வசனம். ஆகவே நம்முடைய நஃப்ஸை நாம மிக நல்ல முறையில நாம சீர்படுத்தணும். நல்ல அமல்கள் செய்ய முடியவில்லையே, சுபகு தொழலையே, குர்ஆனை விரிச்சு எத்தனை நாள் என்று நாமளே நம்மளை யோசிக்கணும். நாமளே நம்மளை யோசித்து நம்மளை பழித்து நாளைய நாள் ஒரு வித்தியாசமான ஒரு நாளாக, நாளைய சுபகு ஒரு வித்தியாசமான ஒரு விடியல் காலையாக அமைய வேண்டும் என்று ஒவ்வொருவர்களும் தன்னை தயார்படுத்திக் கொள்ளும். இப்படியான மனிதர்கள் பெருமதியானவர்கள். அதனால தானே அல்லாஹ் சத்தியம் செய்கிறார். وَلَا أُقْسِمُ بِالنَّفْسِ اللَّوَّامَةِ. இன்னொரு ஆளை பழிக்க தேவையில்லை, இன்னொரு ஆளை பழிக்க தேவையில்லை, நாம இன்னொரு ஆளை குறைய பார்க்க தேவையில்லை. நம்மளை நாமளே பழிக்கணும், நம்மளை நாமளே குறை, நம்மளோட குறை என்னன்னு பார்க்கணும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் இப்படியாக இந்த மறுமை நாள் உண்மை என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அயஹ்சபுல் இன்சான், இந்த மனிதன் நினைக்கின்றானா? இன்சான் என்றா அது முஸ்லிமும் பெறுவார், முஸ்லிம் அல்லாதாக்களும் பெறுவார். நாஸ் இன்சான் என்றா என்ன? மனிதன், மனிதன் அல்லாத எல்லாரும். அயஹ்சபுல் இன்சான், இந்த மனிதன் நினைக்கிறானா, அல்லன் நஜ்மஅ இதாமா, இவன் மௌத்தாகி இவனை கொண்டு போய் கபருக்குள்ள அடைக்கினத்துக்கு பிறகு 2 வருஷம் 3 வருஷம் ஆனத்துக்கு பிறகு இவன் முள்ளு கூடு எலும்பு, இந்த எலும்பெல்லாம் இத்து பெய்த்திரும், இதை நாங்க மறுமையுடைய நாளையில நாங்க ஒன்று சேர்ப்போமா என்று இவன் கேள்வி கேட்க அனுப்பினான். அல்லாஹ் சொல்ல என்ன தெரியுமா? பலா, ஆம், நாங்கள் ஒன்று சேர்ப்போம். காதிரீன அலா அன் நுஸவ்விய பனானா, நாங்கள் சக்தி உள்ளவர்கள். அவனுடைய கை ரேகைகள் இருக்குதானே, இந்த கை ரேகைகள் வித்தியாசப்படாமல் நாங்கள் மறுமையுடைய நாளையில் ஒவ்வொருவர்களையும் வெளிப்பாட்டுவோம்.
கை ரேகை. நீங்க எலும்ப உயிர்ப்பிக்கிறத பத்தி பேசுறீங்க. நாங்க எந்த அளவு வித்தியாசம் வித்தியாசமாக எழுப்பாட்டுவோம் என்றால், இந்த கைரேகை தானே, இந்த கைரேகை மறுமை நாள எழுப்பாட்ட கொல உங்களோட கைரேகை வேறு, எந்த கைரேகை வேறு. இதைத்தான் இன்று உலக நாடுகள் பின்பற்றுது. ஃபிங்கர் ஆள் மாறாட்டம் செய்ய இயலாது, ஆள் மாறாட்டம் செய்ய இயலாது. ஃபிங்கர் வச்சு அவரோட தலையெழுத்தே விளங்குது. அவர் எக்ஸிட் ஆகி வந்தது, ஓடி வந்தது, பாஞ்சி நின்றது, அவரை காமா இல்லாம நின்றது எல்லாம் வருதா இல்லையா? இந்த குர்ஆன் வசனத்தை எடுத்தாங்க. அல்லாஹ் சொன்னான், ஒவ்வொருவர்களையும் பிரித்து காட்டக்கூடியது அவர்களுடைய கண் ஒன்றாக இருக்கலாம், முகம் ஒன்றாக இருக்கலாம், கலர் ஒன்றாக இருக்கலாம், பேச்சு ஒன்றாக இருக்கலாம், ஆனால் கைவிரல் வித்தியாசப்படும், கைரேகை வித்தியாசப்படும். அதான் அல்லாஹ் சொல்கிறான், பலா காதிரீன, எங்களால் முடியும், அலா அன் நுசவ்விய பனானா, அவனுடைய கை ரேகைகளை நாங்கள் சரி செய்ய எங்களால் முடியும். கை ரேகைகள். பல் யுரீதுல் இன்சானு, ஆனால் இந்த மனிதன் லியஃப்ஜுர அமாமா, அவன் பாவம் செய்கிறான். இவ்வளவு தெரிந்தும், இவ்வளவு தெரிந்தும், மறுமை நாள் ஒன்று இருக்கிறது என்று தெரிந்தும் இவன் பாவம் செய்கிறான். மனிதன் பாவத்தை முற்படுத்துகிறான், தௌபாவை பிற்படுத்துகிறான். லியஃப்ஜுர அமாமா, மறுமை நாளை முன்னால் வைத்துக் கொண்டு இவன் பாவம் செய்கிறான். மனிதன் மறுமை நாளை கண் முன்னால் வைத்துக் கொண்டு இவன் பாவம் செய்கிறான். மௌத்தை முன்னால் வைத்துக் கொண்டு இவன் பாவம் செய்கிறான். உலமாக்கள் செய்கிறார்கள், உலமாக்கள் சொல்கிறார்கள், யார் பாவத்தை முற்படுத்தி தௌபாவை பிற்படுத்துகிறாரோ அவங்களுக்கு கெட்ட மௌத்து வரும். அல்லாஹ் பாதுகாக்கும். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க, ஒவ்வொரு நாள் காலையிலேயும் மாலையிலேயும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, தௌபா செய்யுங்க. தௌபா செய்யாம இஸ்திக்ஃபார் செய்யாம நாம படுக்கைக்கு போகப்படாது. கையில போன் எடுத்தாச்சு, பெட்டுக்கு போயாச்சு, படுத்தாச்சு, பார்த்தாச்சு, தூங்கியாச்சு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, படுக்கைக்கு போறதுக்கு முந்தி முழு செஞ்சு முசல்லாவிலிருந்து உங்களால் எத்தனை தடவை ஏழுமோ அத்தனை தடவை, 100 ஏழுமா 100, கஷ்டமா இருக்கா? 50 ஏழுமா 50, கஷ்டமா இருக்கா? 30 ஏழுமா 30, கஷ்டமா இருக்கா? 10 தடவையாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிடு என்று 10 தடவையாவது அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு போய் தூங்கும். காலையில் எழும்பினோம் பாடசாலைக்கு போறதுக்கு முந்தி, ஆஃபீஸுக்கு போறதுக்கு முந்தி, சுபகு தொழுதுட்டு அவசரமாக ஓடாம ஒரு 30 தடவை யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு. என்ன குறைய போகுது? என்ன குறைய போகுது? அல்லாஹ் சொல்றான், பல் யுரீதுல் இன்சானு லியஃப்ஜுர அமாமா. மௌத்தை கண்ணுக்கு முன்னால் வைத்துக் கொண்டு, மறுமையை கண்ணுக்கு முன்னால் வைத்துக் கொண்டு மனிதன் பாவத்தை முற்படுத்துகிறான், தௌபாவை பிற்படுத்துகிறான், என்னை மறந்து விட்டான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திடீர் திடீர் மௌத்தெல்லாம் நடக்குது, திடீரென்று மௌத்தெல்லாம் நடக்குது. ஆகவே நாம் மௌத்துக்கு தயாராக இருக்கணும். பாவம் செய்த நிலைமையில அல்லது பாவியான நிலைமையில எனக்கு மௌத்து வந்துடக்கூடாது. அதனால தானே சலஃபு சாலிஹீங்கள்ல துவா இருந்துச்சு. ரெண்டு துவா கேட்பாங்களா, யா அல்லாஹ் எனக்கு பாவத்துல வெறுப்பத்தா, பாவம் செய்யறதுக்கு சந்தர்ப்பத்தை தந்துடாதே. இந்த ரெண்டும் பெருமதியான துவா. ஒன்று பாவத்துல வெறுப்பத்தை, ரெண்டாவது பாவம் செய்யறதுக்குரிய சந்தர்ப்ப சூழ்நிலையை நண்பர்கள் வட்டாரத்தை எனக்கு ஏற்படுத்தி தந்துடாத. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே அல்லாஹ் சொல்கின்றான், லியஃப்ஜுர அமாமா. இந்த மனிதன் மறுமையை கண் முன்னால் வைத்துக் கொண்டு இவன் பாவம் செய்கின்றானே. யஸ்அலு ஐயான யௌமுல் கியாமா. இந்த மனிதர்கள், சில மனிதர்கள் கேள்வி கேட்கின்றார்கள், கியாமத் எப்ப வரும் என்று பகடி பண்றாங்க. இவ கியாமத் கியாமத் எங்காங்க, இவங்க மறுமை மறுமை எங்காங்க, மறுமை எப்ப வருமா பாப்போமே. அல்லாஹ் சொல்கின்றான், இப்படி சில பேர்கள் பகடி பண்ணுகின்றார்கள். அந்த மறுமையுடைய நாள் வந்தால் ஃபஇதா பரிகல் பஸர், பார்வையெல்லாம் சுத்தும், கண் சுத்தும். பசர் என்றால் எல்லா மனிதர்களுடைய பார்வையும் சுத்தும். எதனால? பயத்தால். பயத்தால் பார்வையெல்லாம் சுத்தும். வஹசஃபல் கமர், சந்திரன் ஒளி இழந்து போய்விடும், சந்திர கிரகணம் ஏற்படும். இந்த கிட்டத்தில் சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சா இல்லையா? எல்லா இடங்கள்லையும் தொழுதாங்க. ஏன் தொழுதாங்க தெரியுமா? சந்திர கிரகணம் ஏற்படுவது மறுமை நாளுடைய அடையாளம். இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவாங்க, யா அல்லாஹ் இந்த சந்திர கிரகணம் ஏற்பட்டது அப்படியே கியாமத்தாயிருமோ என்ற பயத்தால அப்படியே இருட்டாயிரும். வஜுமிஅல் அஷ்-ஷம்சு வல் கமர், சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்படும், சூரியனும் சந்திரனும் மோதும், சூரியன் வெடிக்கும். இன்னும் சில உலமாக்கள் செல்கின்றார்கள், இந்த சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து ஒரு மனிதனுக்கு பக்கத்திலே நெருங்கி வருமாம். இப்பொழுது யகூலுல் இன்சானு யௌமஇதின் ஐனல் மஃபர், அந்த மனிதன் அந்த மறுமையுடைய நாளையிலே கத்துவான், ஐனல் மஃபர், நான் எங்கே விரண்டோடுவது, எங்கே விரண்டோடுவது? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் நன்மை செய்யலையே? நன்மை செஞ்சா ஏன் ஓட? நன்மை செஞ்சா அரசுடைய நிழல், நன்மை செஞ்சால் நபிமார்களுடன், நன்மை செஞ்சால் ஹவுதுல் கௌதர், நபி அவர்களுடைய நீர் தடாகத்துக்கு கீழே. ஒரு பாவி அவன் இப்ப யோசிப்பான், ஐனல் மஃபர். எப்படி தெரியுமா இது? கள்ளனை போலீஸ் பிடிக்க வந்தா என்ன செய்வான்? எங்கால ஓடுற, எங்கால பாய்வோம், அவன் குற்றவாளி என்று விளங்கிட்டு, ஆனால் போலீஸ் வருகுது, என்ன கைது செய்யுங்க என்று போவானா? இல்ல, யாரையாவது வீட்டுக்கு பின்னால ஏறி, மதிலுக்கு மேலால ஏறி, மரத்துக்கு அங்கால ஏறி பைத்துவான். இதே கேள்விதான் அல்லாஹ் கேட்கிறான், ஐனல் மஃபர். ஒரு பாவி எங்க ஓடுற, எங்க ஓடுற? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பதில் சொல்கிறான், கல்லா, உன்னால் ஓட முடியாது, லா வஸர், உனக்கு ஒதுங்கும் தளம் கிடையாது. நீ எங்கதான் ஓடினாலும் இலா ரப்பிக யௌமஇதினில் முஸ்தகர், உன்னுடைய ரப்பின் பக்கம்தான் நீ போய் சேரணும். இந்த ஓடுறாங்களா இல்லையா? காலையில விடிஞ்ச உடனே ராவை வரை பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கறதுக்கு டைமும் இல்லை, வீட்டை கவனிக்கிறதுக்கு டைமும் இல்லை, தொழுகிறதுக்கு டைமும் இல்லை, சுன்னத்தான நோம்பு பிடிக்கிறதுக்கு டைமும் இல்லை. இன்றைக்கு மகரிபுக்கு போறேன், இன்றைக்கு திங்கட்கிழமை, நம்மளோட பள்ளி மோதின் சாப் ஈச்சம்பழத்தோடையும் தண்ணியோடையும் பாங்கு சொல்ல போறேன். சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு ஜீவன் திங்கட்கிழமை நோன்பு பிடிக்கும், பேர்த்தை கொண்டாடுறாங்க, பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. பிறந்த நாளுக்கு நபி அவங்க செஞ்ச அமல் என்ன? கேக் வெட்டினா? பிறந்த நாளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? நோன்பு பிடிச்சாங்க. திங்கட்கிழமை நோன்பு பிடிச்சிட்டு சொன்னாங்க, நான் திங்கட்கிழமை நோன்பு பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? யௌமுன் உலித்து ஃபீஹி, நான் பிறந்த நாள்.
பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுறதுக்கு, கிரவுண்ட் சோடிக்கிறதுக்கு, வெடில் சுடுறதுக்கு வழிகாட்ட தேவையில்லை. குடும்பத்தோட சேர்ந்து நோன்பு பிடிங்க. இதுதான் அல்லாஹ்வுக்கு செய்யற நன்றி கடன். சரியா பிள்ளையா? இது அல்லாஹ்வுக்கு செய்யற நன்றி கடன். இதை பிள்ளைகளுக்கு இதை வளர்க்கணும். இன்று பிறந்த நாள் என்று எவ்வளவு காசு, எவ்வளவு பணம் செலவழிக்கப்படுது. ஒரு கல்யாணம் மாதிரி நடக்குது சில ஊர்களில், வீண் விரயம். இதுக்கெல்லாம் கேள்வி கணக்கு இருக்கு. அல்லாஹ் கிட்ட பதில் சொல்லணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமல் இல்லை, அமல் இல்லை. இலா ரப்பிக யௌமஇதினில் முஸ்தகர். இவர் எங்கதான் ஓடினாலும் நீ அல்லாஹ்வின் பக்கம்தான் திரும்ப வேண்டும். நீ உலகத்தில் எங்க ஓடினாலும் ரப்பு கிட்ட தான் போகணும். மறுமையில அங்க ஓடுறதுக்கு இடமே இல்லை. எங்க பார்த்தாலும் ரப் இருக்கின்றான். இப்பொழுது அல்லாஹ் அந்த மனிதனை பார்த்து, யுனப்பஉல் இன்சானு பிமா கத்தம வ அخر. அந்த மனிதனுக்கு அறிவிக்கப்படும், பிமா கத்தம வ அخر, அவன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்ன அமலை முற்படுத்தி விட்டு சென்றானோ, ஒமா அخர், அவனுடைய மௌத்துக்கு பின்னால் எதை விட்டு விட்டு போனானோ. நாம பைத்திருவோம், ஆனால் நாம் இந்த உலகத்தில் என்ன நல்லத்தை உருவாக்கிட்டு போனோமோ அந்த நலவு நம்முடைய அமல் அமல் பட்டோலையில் எழுதப்படும். நாம ஏதாவது ஒரு கெடுதியை உருவாக்கிட்டு போனோம் என்று சொன்னால் அதுவும் மறுமை நாளையில் அங்கே அமல் அமல் பட்டோலையில் எழுதப்படும், எமக்கு அறிவிக்கப்படும். இன்றைக்கு நான் மௌத்தாகிறேன் என்றால் நான் மௌத்துக்கு முன்னால செஞ்ச அமல்களும் எனக்கு எல்லாம் சொல்லப்படும். ஒமாஹர், என்னுடைய மௌத்துக்கு பின்னால் நான் விட்டு விட்டு போனது என் பிள்ளைகள், இந்த பிள்ளைகளை நான் எப்படி விட்டுட்டு போனேன், என் மனைவியை, என் குடும்பத்தை, இந்த சமூகத்தில் நான் என்னத்தை உருவாக்கினேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஃப்சீர் கிளாஸ் நடக்குது, நான் மௌத்தாயிட்டேன். இந்த தஃப்சீர் கிளாஸ் தொடருமாக இருந்தால் நான் மௌத்தானதற்கு பிறகும் என்னுடைய பட்டோலையிலே எழுதப்படும். இதை உருவாக்கினோம் நாம் மஹல்லாவாசிகள் சேர்ந்து, இந்த பள்ளி நிர்வாகம் சேர்ந்து, இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து நாம குர்ஆனை படிக்கணும், குர்ஆனை விளங்கணும் என்று நாம முயற்சி செஞ்சோம். நாம் மௌத்தா பைத்தோம். ஆனால் கபருக்குள்ள இருக்கக்குள்ள இதனுடைய பலன் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்க ஒன்றும் செய்யலையே, நீங்க மௌத்தா பைத்தீங்க. அதான் சொல்லுவாங்க, மௌத்தானா ஒரு அமலும் வந்து சேராதுன்னு சொல்லுவாங்களா? நல்லா சொன்னானே, மௌத்தானத்துக்கு பிறகு எந்த ஒரு அமலும் உங்களோட கபருக்கு வராது என்று சொல்லாங்கண்ணே. சொல்லி போட்டு பெத்த உம்மாக்கும் குர்ஆன் ஓதுறல்ல, துவா கேட்கறல்ல, ஒன்றுமே செய்யறதில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், மா கத்தம வ மா அخர்.
நீங்கள் மௌத்துக்கு பிறகு என்ன அமலை உருவாக்கிட்டு போறீங்களோ, அந்த ஒரு பள்ளி தான் சொல்லுவாங்க, ஒரு பள்ளி வாசலை கட்டுறீங்க, அந்த பள்ளி வாசல்ல தொழக்கூடிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு போய் சேரும். ஒரு அனாதையை பொறுப்படுத்தி வளர்த்துட்டு போறீங்க, அந்த அனாதைக்கு செஞ்ச எல்லா நன்மையும் உங்களோட கபருக்கு வந்து சேரும். எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லுவான். யுனப்பஉல் இன்சான், இப்ப வழங்க மாட்டான். மறுமை நாளையில் யௌமஇதின், அந்த நாளையிலே, பிமா கத்தம வ அஹர், அவன் முற்படுத்தியது, சதக்கா கொடுத்தது, தொழுதது, தஹஜ்ஜத் தொழுதது, கால் நோக நோக சுஜூதில் இருந்தது, கியாமுல்லையில் இருந்தது, வேறுக்க வேறுக்க தஃசீர் கிளாஸில் இருந்தது, இதெல்லாம் அங்க வழங்கும். வமா அஹர், அவன் மௌத்துக்கு பின்னால் அவன் எதையெல்லாம் விட்டுவிட்டு சென்றானோ, எவைகளெல்லாம் சுவடுகளாக விட்டுவிட்டு சென்றானோ, இவைகள் அனைத்தும் அதனுடைய பலன் அங்கே சொல்லப்படும். பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பஸீரா. இந்த மனிதன் செய்யக்கூடிய செயலுக்கு இந்த மனிதன் தான் சாட்சி. அங்க ஆதாரம் கொண்டு வாங்களே, நீங்க கண்டா நான் செஞ்சதை அப்படித்தானே கேட்கிறேன். நம்ம எல்லாருக்கிட்டையும் இப்ப இருக்கு, கண்டா நீங்க ஆதாரம் என்ன ஆதாரம்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அங்கெல்லாம் கேட்கலாம். அல்லாஹ் சொல்றான், பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பஸீரா. அங்க நாம் தான் நமக்கு ஆதாரம். உறுப்புகள் பேசும், நம்முடைய கை பேசும், நம்முடைய கால் பேசும். நாலு சுவத்துக்குள் ஒருத்தருக்கும் தெரியா. ஹராத்த செஞ்சோம், ஆதாரம் இருக்கா? சிசிடிவி கேமரா இருக்கா? சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா? கேட்கமா இல்லையா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கை பேசும், கால் பேசும், கண் பேசும், காது பேசும், நாவு. பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பஸீரா. தனக்கு தான் தான் ஆதாரம். அங்க யாரும் ஆதாரத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. எல்லாரும் சுயநலவாதிகள், எல்லாரும் ஓடிடுவாங்க. வலவ் அல்கா மஆதீரா. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வலவ் அல்கா மஆதீரா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்க என்னதான் காரணம் சொன்னாலும், எனக்கு கடும் நோய், நோய் என்று காரணம் சொன்னாலும் அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள காட்டுவான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு நோயாளியா இருந்தார், தஹஜ்ஜத் தொழ மிஸ் ஆகலே. யா அல்லாஹ், கடும் ஏழ்மையாக இருந்துச்சு, நீங்க ஏழ்மையை காரணம் சொல்லுவீங்க, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஏழ்மையா இருந்தார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் அரசியல்ல பிஸியில் இருந்துட்டேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹ் காட்டுவார். வலவ் அல்கா மஆதீரா. நீங்கள் என்னென்ன காரணங்கள், என்னென்ன காரணங்களை முன்வைத்தாலும் அங்கே எந்த ஒரு காரணமும் அல்லாஹ்வுக்கு முன்னால் எடுபடாது. ஆகவே இருக்கக்கூடிய காலகட்டத்தை நல்ல முறையிலே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்களை நீங்களே பழித்து முஹாசபா செய்து காலையிலும் மாலையிலும் நம்மளால் முடிந்த அளவு நாம் இஸ்திக்ஃபார்கள் செய்து நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் மனைகளுக்கும் உதவி செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.